Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வண்டலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நெடுங்குன்றத்துக்கு வந்திருக்கோங்க. இவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான். ஆல்ரெடி நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட்லாம் வாங்கி வச்சு க்ரோ பேக்கில் செடியெலாம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அடிஷ்னலாக இவங்களுக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னா, பழ மரங்களை நம்ம மாடியிலேயே வச்சு வளர்த்து சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு ஆசை இவங்களுக்கு. அதுக்காக கிட்டத்தட்ட பத்தொம்போது வகையான பழ மரங்களை வாங்கி வச்சுட்டு, சார் இதை வந்து கரெக்டாக எங்கள் வீட்டில் வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன மேம் சூப்பராக வச்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு இங்கே அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டு இங்கே வந்தாச்சுங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பிஃபோர் தான், ஆஃப்டர் கிடையாது, பிஃபோர். இதையே நம்ம ஆஃப்டர் எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்த்துடலாம். வெயிலாக வெயில் கொளுத்தி எடுக்குதுங்க. எப்பா தரையில் கூட காலை வைக்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு வெயில். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லோ ஈஸி கோகோ பிட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த லோ ஈஸி கோகோ பிட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ண உடனே பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக அப்புறம் பார்ப்போம். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மண்கலவை எதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, eighteen cross eighteen grow bag. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே வந்து மண்ணை பிடிக்கும். ஒரு பத்தொம்போது பழக்கன்றை நடணும் அப்படின்னா அதுக்கு தேவையான மண்கலவை வேணும்ல. அது அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரெக்டாங்கிள் பாக்ஸ் வரும் வச்சுருந்தாங்க. அது வந்து ஒரு நாற்பத்தெட்டுக்கு நாற்பத்தெட்டு சைஸில் ஒரு ரெக்டாங்கிள் பாக்ஸ் இருக்குது. அதுக்கும் மண்கலவை வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக தான் இவ்வளோ மண்கலவையை போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது தங்கமே தங்கம் அப்படின்னு செம்மண்ணை கொட்டி கலந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த பழமரங்களுக்கு எப்போதுமே செம்மண் வேணும், நல்லா நோட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போன் மீல் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கடல் பாசி இருக்குல்ல, அதுவும் வேணும். இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. இதெல்லாம் கண்டிப்பாக வந்து மண்கலவையை சேருங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் கொண்டாந்து அடுக்கி வச்சாச்சு. இந்த பேக்கையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ட்ரீ ஸ்டாண்டு. இந்த ட்ரீ ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஐநூறு கிலோ எடையை கூட வைக்கலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வாங்கிட்டு இரநூறு லிட்டர் தன் வாட்டர் டேங்க் இருக்குல்ல, அதை வச்சு கூட தண்ணி நிரப்பியிருக்காங்க. இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம செட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள் சூப்பராக. இதில் வந்து நீங்கள் ஒரு அவரைக்காயோ இல்லை வந்து ஒரு பாகற்காயோ போடுறீங்க அப்படின்னா அழகாக கொத்து கொத்தாக காய்க்கும். அதுக்கு இந்த ஸ்டாண்ட் setup பண்ணி வச்சுட்டோம். இந்த ஸ்டாண்டு ஆடி பட்டத்துக்கு பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட்டு, ட்ராகன் ஃப்ரூட்டுக்கும் ஒரு setup பண்ணிட்டோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி ஒரு நாலு மணி ஆயிடுச்சு. அதாவது சூரியன் மறைஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த பழச்செடிகளை நம்ம வைக்க ஆரம்பிக்கலாங்க. ஏன்னா காலையிலே வச்சோம் அப்படின்னா அவங்களும் வாடி போயிடுவாங்கல்ல, அதுக்காக தான் சாயங்காலத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். இப்போ நான் தண்ணியில் என்ன கொட்டியிருக்கேன் அப்படின்னா ட்ரைகோடர்மா வருடியை கொட்டியிருக்கேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வேர் அழுகலை தவிர்ப்பதற்காக அதை தண்ணியில் கொட்டி நல்லா கலந்துட்டு, இப்போ நீங்கள் ஒரு செடி எடுக்கிறீங்க அப்படின்னா நல்லாவே காஞ்சி போயிருக்கும். இந்த செடியை அப்படியே அந்த பாக்கெட்டோடய சும்மா நீங்கள் வெறும் தண்ணியில் நினச்சாலும் சரி, அந்த ட்ரைகோடர்மா ரெடி எதுக்கு போட்டிருக்கேன்னா, இதில் அலசி எடுக்க போகிறேன், அதிலேயே சேர்த்து அலசி எடுக்க போகிறேன். அதுக்காக கொஞ்சம் அந்த பவுடர் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கெட்டில் அரை பக்கெட் தண்ணியில் அதேமாரி போட்டு கலந்து வச்சுட்டு இந்த பேக்கெட்டை உள்ளே விட்டு அழகாக லைட்டாக ஊர் ஊறிடுச்சு அப்படின்னா நம்ம அழகாக கவரை மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம். அந்த கவரை நீங்கள் ரீயூஸ் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக அந்த மட்டமான தரையில் வச்சுட்டு லைட்டாக அப்படி இதை மாதிரி உருட்டுனீங்க அப்படின்னா கவரை நம்ம ஈஸியாக பிரித்து எடுக்க முடியுங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியை அதே தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டோம் அப்படின்னா அந்த வேர்லாம் அழகாக பிரிஞ்சு வந்துடும். நம்ம போட்டு மண்ணெல்லாம் உடச்சி அதை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இதே மாதிரி லைட்டாக கரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி கரைச்சிட்டோம் அந்த வேர்கள் வந்து அழகாக பிரிஞ்சு வந்துடும். சல்லி வேர்லாம் இருக்கும்ல, அந்த சல்லி வேர்லாம் அழகாக பிரிஞ்சு வந்துடும். ஏன்னா அது வெயில் காலங்கிறதுனால போட்டு நம்ம உடைக்க வேணாம், மண்ணை வந்து நிறைய உடச்சி எடுக்க வேண்டாம். இதை மாதிரி அலசி கூட நம்ம எடுத்துக்கலாம். அலசி எடுத்துக்கிட்டு நம்ம மண்ணை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா மண் வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கணும். அந்த பதத்தில் நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி மெயினாக கொடுத்துருங்க. தண்ணி கொடுத்துருங்க. தண்ணி கொடுக்காம விட்டுறாதீங்க. ஏன்னா நிறையவே நம்ம ஃபெர்டிலைசர்லாம் ஆட் பண்ணி வைக்கும்போது தண்ணி கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். தண்ணி கொடுத்துருங்க.
அதுக்கப்புறம் முக்கியமாக இதை மாதிரி அழுத்தி கொடுக்க மறக்காதீங்க, அழுத்தி கொடுத்துருங்க. இப்போ நம்ம தண்ணியில் வச்சு செடி எடுக்கிறோம்ல, அப்போ செடி வந்து திருப்பி நீங்கள் கவர் எடுக்கும் போது அந்த மண் வந்து கீழே கொட்டாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே உருட்டி எடுத்ததுக்கு அப்புறம் வலது கை இருக்குல்ல, அந்த வலது கையை வந்து பார்த்திங்கன்னா மேல்புறம் வந்து இதை மாதிரி நல்லா விரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கவரை ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா அழகாக நம்ம எடுத்துடலாம். அதுக்கப்புறம் தண்ணியில் விட்டுட்டு நம்ம கரைச்சிட்டு போயிட்டு நம்ம நடவு பண்ண வேண்டியதாங்க.
இப்போ நம்ம பார்ட்டி மிக்ஸை நோண்டி காட்டுற பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இதே மாதிரி ஒரு பார்ட்டி மிக்ஸில் நம்ம செடி வைக்கும் போது தண்ணி கொடுக்கும் போது லைட்டாக உள்ளே உட்காரும். திரும்பி நம்ம ஹெல்த்தியான பார்ட்டி மிக்ஸை கொடுத்து செட் பண்ணி விட்டோம் அப்படின்னா மண் சூப்பராக செட் ஆகிடும். சல்லி வேர்கள்லாம் அருமையாக போக ஆரம்பிச்சிடும், செம்மையாக வளர ஆரம்பிச்சிருங்க. இப்போ இதெல்லாம் செட் பண்ணி முடிக்காட்டியுமே நைட் ஆகிடுச்சிங்க. இப்போ நைட்டில் தாங்க ஆஃப்டர் வீடியோ எடுக்க முடியுது. பாருங்கள் எப்படி இருந்த ஒரு மாடி தோட்டத்தை இதை மாதிரி நீட்டாக அரேஞ்ச் பண்ணி ஆகிட்டு ஆல்ரெடி இருந்த செடி எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக லெஃப்ட்டு ரைட்டுன்னு எங்கே பார்த்தாலும் மூவ் பண்ணி அதையும் நம்ம சூப்பராக செட் பண்ணி கொடுத்தாச்சுங்க. இப்போ இங்கே என்னென்ன பழமரங்கள்லாம் வச்சுருக்கோம், ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் அது எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்ப்போமா. ஆஃப்டர் டென் டேஸ் கழித்து வரும்போது பார்த்திங்கன்னா இங்கே வர வழியில் குதிரைகள் அழகாக மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சுங்க. அவங்க வீட்டு பக்கத்தில் தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே ஒரு ஃபோட்டோவும் ஒரு வீடியோவும் எடுத்துக்கிட்டோம். இப்போ மாடிக்கு வந்தாச்சுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நித்தியமல்லிக்கு மட்டும் ஒரு பந்தல் பெண்டிங்கில் இருந்துச்சு. அந்த பந்தலையும் அவங்களுக்கு போட்டு கொடுத்து அந்த நித்தியமல்லியும் அதுக்கப்புறம் திராட்சை கொடி இருந்துச்சு, அது ரெண்டையுமே அது மேலே ஏற்றி விட்டாச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அசந்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகான தோற்றத்துடன் அவங்களுடைய மாடி தோட்டங்க. எல்லா பழமரங்களையும் இங்கே அழகாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. நம்ம காற்றுல ஜாலியாக அசந்து ஆடுது பாருங்கள், ஜாலியாக இருக்குது எல்லா செடியும். இதில் ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த செடிகள் இதேமாரி ஆட விடக்கூடாதுங்க. கண்டிப்பாக ஒரு குச்சியோ இல்லை ஒரு பைப்பை வச்சோ கட்டிடணும். இவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். ஒரு எலக்ட்ரிக்கல் பைப்பை வாங்கி எல்லாத்தையும் கட் பண்ணி எல்லா செடிகளுக்கும் வச்சு கட்டிடுங்க, செடி ஆடக்கூடாது அப்படின்ட்டு. இந்த செடி எல்லாமே இவங்க வந்து க்ரீன்லேண்ட் நர்சரியில் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
டேக்கோடு இருக்குது பாருங்கள். இது வந்து அவகோடாங்க. அவகோடா வந்து நல்லா கிராஃப்டட் வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டாங்க. இந்த சப்போட்டாவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெரைட்டி இங்கே வாங்கிட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு ஒரு வெரைட்டி பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள், பூ பிஞ்சு வச்சுருக்கு. இது வந்து மல்பரி. இதுலேயே வந்து ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று லாங்கு, ஒன்று ஷார்ட்டு. இது வந்து ஷார்ட் வெரைட்டி. இதுக்கு இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா இவர் யார்? கொய்யாங்க. கொய்யாவில் என்ன வெரைட்டின்னு நம்ம பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு கொய்யாங்க. அடுத்தது என்ன அப்படின்னா பால் சப்போட்டான்னு சொல்லுவாங்க. அதாவது உருண்டையாக இருக்கும். அந்த வெரைட்டிஸ் தான் இவங்க வாங்கியிருக்காங்க. இது வந்து பால் சப்போட்டா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டுங்க. இந்த ஸ்டார் ஃப்ரூட்லாம் வைக்கும் போது பூவும் இல்லை ஒன்றும் இல்லைங்க. அடுத்த பத்து நாளில் அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பூலாம் வச்சுருக்கு. இப்போ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா காய் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு இருக்குது, இன்னொன்று புளிப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு வெரைட்டிங்க. அடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். யாரா இவன் அப்படின்னு பார்க்கும்போது மல்பரிங்க. மல்பரியில் நம்ம ஷார்ட் பார்த்தோம்ல, இதில் வந்து லாங்கு. லாங்கு வந்து நிறைய காய்க்குதான்னு தெரில, பட் ஷார்ட் வந்து நல்லாவே காய்க்குதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லெமன் மாதிரி தெரியுது. ஆமாங்க, லெமன். என்ன லெமன் அப்படின்னு பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா தாய்லாந்து லெமனுங்க. இந்த பாருங்கள், பிஞ்சு வச்சிருச்சு. அடுத்து யார் இருக்கா? செடிங்க. செடியிலே ரெண்டு இருக்குது. பர்முடா செடி இருக்குது. இது என்ன செடின்னு பார்த்துருவோம். இது வந்து பர்முடா செடி தான் நினைக்கிறேன். ஆமாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா பர்முடா செடி தான். இந்த பாருங்கள், பர்முடா செடி தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறையவே காய்க்கும், சின்னதுலேயே காய்க்கும். அதான் மக்களுக்கு பெனிஃபிட்டு. இந்த மா வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இவங்கள்ட்ட இங்கேயே இருந்துச்சு. அதில் ரெண்டு பிஞ்சு வந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் setup பண்ணி கொடுத்தோம். ஒரு கொடி படுறதுக்கு setup. அதுக்கு அடியில் வந்து ரோஸ் கொஞ்சம் நிழலாக இருக்கட்டும் அப்படின்ட்டு ரோஸ் வச்சு கொடுத்தோம். பூத்துருச்சு. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பந்தல் மேலே வந்து பார்த்திங்கன்னா நித்திய மல்லியை படர விட்டாச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா திராட்சையும் படர விட்டாச்சுங்க. அப்படியே இப்படி ரைட்டில் திரும்பணும் அப்படின்னா இங்கே ஒரு ஸ்டாண்டை போட்டு இருந்த பழைய செடி எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் ஆல்ரெடி அவங்க வச்சுருந்தாங்க. அதிலே வந்து பார்த்திங்கன்னா காய்கள் இருந்துச்சு. புளிச்சக்கீரை மட்டும் நம்ம ரீபாட் பண்ணி பக்கத்தில் வச்சு கொடுத்தோம். ஒரு ரெக்டாங்கிள் ரோ பேக்ஸில் வச்சு கொடுத்தோம். அதுவுமே நல்லா தழைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் பெப்பர் செடியில் ஆல்ரெடி பெப்பர் உங்களுக்கு காய்ச்சிருந்தது. இப்போ பாருங்கள் பெப்பர் இருக்குது. அடுத்து இந்த பக்கம் எல்லாமே பழைய செடிகள் இருந்துச்சு. அது எல்லாமே சைடில் வச்சு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாச்சு. அடுத்து லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அத்தி அத்தியும் வச்சு கொடுத்தாச்சு. இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா மாதுளை செடி ரெண்டு வச்சு கொடுத்தாச்சு. ஒரு மா செடி வச்சு கொடுத்தாச்சு. எல்லாத்தையும் வச்சு கொடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக அழகாக தோற்றமளிக்குது பாருங்கள் மாடி தோட்டம். இதை மாதிரி உங்களுக்கும் மாடி தோட்டம் அமைக்கும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஒன் பை ஒன்னாக செட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நம்ம பண்ணி கொடுத்துர்லாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, happy gardening.